பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து இபாதத்துகளை பார்த்து வரோம். அதுல இன்னைக்கு இந்த வரிசையில வந்து பார்க்கும்போது நம்ம வார கடைசியான நாட்கள்ல இருக்கிறோம். சனி ஞாயிறு நாட்கள்ல இருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா சனி ஞாயிறு எப்படிப்பட்ட நாள்னா, திங்கட்கிழமையில ஆரம்பிச்சா நம்ம சனிக்கிழமை வரையும் நிறைய வேலைகள் இருக்கும். அது வீட்டில் இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, ஆண்களோ இல்லை படிக்கக்கூடியவங்களோ குழந்தைகளோ எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தை நோக்கி நிறைய ஓடிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் திங்கட்கிழமையிலேருந்து என்ன ஆரம்பிச்சிருவோம், இந்த உலகத்துக்காக ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்ப புது வாரம் ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இந்த சனி ஞாயிறு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வாரம் முடியுதா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் நான் கற்றுத்தரேன், அதை நீங்க ஓதிக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு தேவையான நல்லதை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வாரத்தை முடிச்சுட்டு இன்னொரு வாரத்தை ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு வாரம் எப்படியோ இருந்திருந்தாலும் சரி, இனி வர ஒரு வாரம் நமக்கு நல்லா இருக்கணும், இனி வரக்கூடிய நாள் ஃபுல்லா நமக்கு நல்லதா அமையணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுவோம் இல்ல, அடுத்த வாரமாவது எனக்கு நல்லதா நடக்கணும், அடுத்த வாரமாவது இந்த வாரம் ஃபுல்லா நடக்காத காரியங்கள்லாம் தடுங்கள் இல்லாம நடக்கணும் அப்படின்லாம் நம்ம ஆசைப்படுவோம்ல. அதனால வந்து இதை வந்து ஓதுங்க. அடுத்த வரக்கூடிய ஒரு வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் உங்களுக்கு நல்லதாக அமையும். நம்மளுடைய எல்லா காரியங்களும் லேசாகும், நம்மளுடைய ஹாஜத்துகள் தேவைகள்லாம் நிறைவேறும். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஒரு லைக் மூலமாக இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும். அதன் மூலமாக அவர்களும் பலன் பெற்றுக் கொள்வாங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் வந்து துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். இப்போ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம இதுல ரெண்டு விஷயமா பார்க்குறோம். ஒன்று வந்து நம்ம ஒரு வாரத்தை முடிச்சு அடுத்த வாரத்துக்கு போகும்போது முதல்ல முடிச்ச ஒரு வாரத்துக்கு நம்ம நன்றி செலுத்தணும். எதுக்காக நன்றி செலுத்தணும்? என்ன விஷயம் வேணா அதுல நடந்திருக்கலாம். உங்களுக்கு பெருசா சொல்ற மாதிரி ஒரு நல்லதும் நடக்கல அப்படின்னு ஒன்று தோணினாலும், எனக்கு இந்த வாரமே கஷ்டமான வாழ்க்கை தான் தோணினாலும், அது இல்லாத நிகமத்துகளை சுமந்தது தான் நம்ம வாழ்ந்திருக்கோம். நமக்கு அல்லாஹ் கண் பார்வையை கொடுத்துருக்கான், கை கால் சுகத்தை கொடுத்துருக்கான். அதே நேரத்துல யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் இந்த ஒரு வாரத்துல எத்தனையோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், பெரிய நஷ்டத்துல வந்து மாட்டியிருப்பாங்க, திடீர்னு மௌத்தா இருப்பாங்க. அந்த நிலைமையிலலாம் நம்ம இல்லை. அப்ப ஒரு வாரத்துல நமக்கு என்ன நடந்துச்சோ, நல்லது பெருசா நடந்தா அதை நினைச்சு நம்ம நன்றி செலுத்தலாம். இல்ல அந்த நல்லது மாதிரி பெருசா எதுவும் நடக்கலையே ஸ்பெஷலா அப்படின்னு இருந்தாலும் கூட மத்தவங்களுக்கு வரக்கூடிய சோதனை நமக்கு வரல, அதுக்காகவே நம்ம நன்றி செலுத்தலாம். அது இல்லாம இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுடைய நிகமத்துகளை சுமந்துதான் வாழ்றாங்க. கண்டிப்பா நிறைய நல்லதை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். நமக்கு புரிஞ்சாலும் புரியாட்டினாலும் சரி, வாரம் முழுவதும் நமக்கு நிறைய நல்லது கிடைச்சிருக்கு. அப்போ முதல்ல நம்ம அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதற்காக அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அப்படிங்கிறதை ஓதிக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்ஹம்துலில்லாஹினா அல்லாஹுவிற்கே எல்லா புகழும், அலா குல்லி ஹால்னா ஒவ்வொரு நிலையிலும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓத வேண்டிய வார்த்தை இனி வரக்கூடிய வாரத்துக்கு. இப்போ ஒரு முதல் முடிஞ்சு போன வாரத்துக்கு நம்ம நன்றி செலுத்திட்டு அடுத்த வாரத்துக்கு வேணுங்க அதுக்கு கேட்கணும். அப்படிதான் நம்ம நன்றி செலுத்திட்டு தேவையை கேட்கும் போது தான் இந்த அடியான் நன்றி உள்ள அடியானா இருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதிகமாக்கி கொடுப்பான். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், நன்றி உள்ள அடியார்களுக்கு நம்ம மென்மேலும் என்ன பண்ணுவோம், வரக்கத்தை நம்ம பொழிவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம முடிஞ்சதுக்கு நன்றி செலுத்திடுங்க. அதுல பெருசு நடந்துருந்துச்சா அதை நினைச்சு நன்றி செலுத்துங்க. இல்ல பெருசா எதுவும் நடக்காட்டினா பொதுவா நன்றி செலுத்துங்க. இப்ப அடுத்த வாரத்துக்கு நம்ம வந்து தேவையான நல்லதுக்கு நம்ம என்ன ஓதுனா யா ஃபத்தாஹு ஓதுங்க. யா ஃபத்தாஹுன்னா என்னன்னா, யா அல்லாஹ் வெற்றி அளிப்பவனே, இனி இந்த ஒரு வாரம் முழுவதும் எங்களுடைய காரியங்கள்ல வெற்றியை தருவாயாகன்னு சொல்லிட்டு நீங்க வந்து நியத் வச்சு ஓதுங்க. அல்லாஹுடைய இஸ்மையை ஓதி நம்ம அதற்கான தேவைகளை கேட்கும்போது அது நமக்கு நிறைவேறும். அப்ப முடிஞ்சு போன வாரத்துக்கு நன்றியும் இனி வரக்கூடிய வாரத்துக்கு வெற்றியும் தர சொல்லி நம்ம ஓதணும். இந்த யா ஃபத்தாஹுவை வந்து நம்ம யா அல்லாஹு அப்படிங்கிறதை சேர்த்து ஓதும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். நம்ம தனியா வந்து திருநாமத்தை எல்லாம் ஓதாம இப்படி ஓதுவது சிறந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ இதை நீங்க தனித்தனியாகவும் ஓதலாம், ஒட்டுக்கா சேர்த்து ஓதலாம். நம்ம வந்து இப்போ ஒட்டுக்கா சேர்த்து ஓதிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் யா ஃபத்தாஹு யா அல்லா. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஓதிக்கிட்டா இனி வரக்கூடிய வாரத்துக்கான நல்லது நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க இதை சனி ஞாயிறுல எப்போ வேணா ஓதிக்கலாம், எவ்வளோ தடவை வேணா ஓதிக்கலாம். ஒழு இல்லாத போதும் ஓதிக்கலாம், தொழுகை இல்லாத போதும் நீங்க ஓதிக்கலாம். நம்ம கேட்ட கையோடவே இதை ஓதிட்டோம்னா இந்த சிறப்பு நமக்கு கிடைச்சிரும். அப்புறம் செய்யலாம்னா நம்ம விட்டுருவோம். அனைவரும் சேர்ந்து செய்யலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். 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 அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இதை எத்தனை தடவை வேணால் ஓதிக்கலாம். இது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம அல்லாஹிற்கு நன்றி சொல்கிறோம் கடந்த வாரத்துக்கு. அதுக்கு நீங்கள் எந்த வேற வார்த்தைகளும் ஓதலாம், அதில் சிறந்த வார்த்தைகளை தான் நாம் ஓதிருக்கோம் இன்னைக்கு. அதே மாதிரி அடுத்தது யா ஃபத்தாஹு யா அல்லாஹ்னா வரக்கூடிய வாரத்துக்கான வெற்றியை கேட்குறோம். இன்னும் சில திருநாமங்கள் இருக்குது, அதை கொண்டும் நீங்கள் ஓதலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி நம்ம கேட்கக்கூடியதாக இருக்குது. நம்ம எடுத்து கொடுக்கறது சிறந்ததாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வேறையும் ஓதிக்கலாம். நோக்கம் என்ன? ஒன்று நன்றி செலுத்துவது, இன்னொன்று நமக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றி அளிப்பது. அதுதான் நம்ம கேட்குறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பார்த்து வாங்க.
தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து செய்யறது நமக்கு தெரியாததை செய்யறதாகவும், இல்லை நமக்கு ஞாபகம் வராமல் இருக்கும், எல்லாமே தெரியும், நமக்கு ஞாபகம் வராமல் இருக்கும். அப்போ யாராவது ஒருத்தவங்க செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அது ஞாபகம் வந்து செய்வோம். மற்றவங்களோட சேர்ந்து செய்யும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், திக்ருகள், துவாக்கள், சூறாக்கள்னு சொல்லி தினமும் ஒன்று எடுத்து நம்ம ஓதி போடுறோம். அதனால அதை வந்து ஓதி பலனடைங்க. ஒரு பத்து நிமிஷம் இபாதத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணி கையோடு அதனுடைய நன்மை கிடைக்குதுன்னா அது எவ்வளோ சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பார்த்து வாங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.